தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல எழுத்தாளருக்கு விருது என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தமிழர் அதிகாரம், இதன் தலைவர் அழகர்சாமி பாண்டியன், தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர். தமிழர் அதிகாரம் என்ற அமைப்பை நடத்தி வருகிறார். தமிழ் மகுடம் என்ற விருது அந்த அமைப்பின் சார்பில் வழங்கப்படுகிறது. 4 பேருக்கு இந்த விருது வழங்கப்படுகிறது. அதில் ஒருவர் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஏர் மகாராசன் என்பவருக்கு வழங்கப்படுகிறது. இவர் ஒரு பிரபல எழுத்தாளர் ஆவார். வருகிற ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி மாலை 4 மணிக்கு மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையம் அருகே பத்திரிகையாளர் அரங்கத்தில் நடைபெறுகிறது இந்த விழா. ஏர் மகாராசன் அவர்களுக்கு இந்த தமிழ் மகுடம் விருது வழங்கப்படுகிறது. இந்த ஏர் மகாராசன் மதுரை மாவட்டம் விமான நிலையத்துக்கு அருகில் சின்ன உடைப்பு கிராமத்தை சார்ந்தவர். சின்ன உடைப்பு சமீபத்தில் கூட அந்த விரிவாக்க பணிக்காக விமான நிலையம் அந்த ஊரில் உள்ள மக்களை எல்லாம் காலி செய்ய சொல்லி நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. அனைவரும் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். அந்த கிராமத்தை சார்ந்தவர், தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். அந்த ஊருக்குள்ளே நுழையும் போதே அம்பேத்கர் சிலையும் இமானுவேல் சிலையும் இருக்கும். இவர் பள்ளி படிப்பு படிக்கும் பொழுதே பெரியார் சிந்தனைகளால் ஈர்க்கப்பட்டவர், சமுதாய பற்றாளர். மருத்துவம் படிக்க வேண்டும் என்று ஆர்வம் கொண்டார். ஆனால் மதிப்பெண் +2வில் குறைவாக இருந்த காரணத்தினால் ஓராண்டு காலம் மதுரை சரஸ்வதி நாராயணன் கல்லூரியில் பிஎஸ்சி வேதியியல் படித்தார். அப்புறம் டிஸ்கன்டினியூ பண்ணிவிட்டு பிஏ தமிழ், எம்ஏ தமிழ் முடிச்சுட்டு அரசு படிக்காக வேண்டி தேர்வு எழுதி தற்பொழுது பெரியகுளம் அரசு பள்ளியில் தமிழாசிரியராக முதுகலை தமிழாசிரியராக பணியாற்றி வருகிறார். தேனி மாவட்டம் ஜெயமங்கலத்தில் குடும்பத்துடன் வசித்து வருகிறார். இவர் ஒரு சிறந்த எழுத்தாளர். அநேக புத்தகங்கள் எழுதியுள்ளார். தமிழ் தேசிய கொள்கையை அவர் பரப்பியவர். இவர் எழுதிய புத்தகங்கள் எல்லாம் நம்மளுக்கு தமிழ் தேசிய உணர்வை ஏற்படுத்தும். இயற்கை விவசாயத்தை குறித்து எழுதியுள்ளார். தேவேந்திரகுல மக்கள் கல்வி அறிவில் முன்னேற வேண்டும் என்ற விருப்பம் கொண்டவர். தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் உயர்ந்த நிலைக்கு அடைய வேண்டும், ஒற்றுமையாக செயல்பட வேண்டும் என்ற சிறந்த எண்ணம் கொண்டவர். அவருக்கு இந்த விருது வழங்கப்படுவது மிக பொருத்தமானது. தமிழ் மகுடம் இந்த விருது பொருத்தமானது. அவர் ரொம்ப நல்ல எளிமையானவர், அனைவரிடமும் இனிதாக பழகக்கூடியவர். ஆக அழகர்சாமி பாண்டியன் அவர்கள் நடத்துகிற தமிழர் அதிகாரம் அமைப்பின் தமிழ் மகுடம் விருதினை பெறும் ஏர் மகாராசன் அவர்களுக்கு தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.